மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மார்ச் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தவக்காலம் மூன்றாம் வாரம், புனித மூன்றாம் சிக்ஸ்துஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. கடவுளை முழு மனதுடன் நேசிப்பதே எல்லா கட்டளைகளையும் விட உயர்ந்தது. நம்மைப் போலவே மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும் என்று இயேசு கூறியதை மறந்துவிடவும் கூடாது. நம்மில் பலர் தம்மை நேசிப்பதில்லை. எல்லா மதங்களுக்கும் அடிப்படையான ஒரு வார்த்தை அன்பு. எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மதத்தின் அடிப்படையில்தான் அவன் வாழ முயற்சி எடுக்கிறான். ஆனால் சமுதாயத்திற்குள் வருகின்ற போது அவனது மத கோட்பாடுகளை தவிடுபொடியாக மாற்றி அவன் சிந்தனையில் எழுகின்றவற்றை மட்டும் பிரதிபலிக்க அவன் முயல்கிறான். இதனாலேயே அநியாயம், அக்கிரமம், வன்முறை அதிகமாக சமூகத்தில் நடைபெறுகின்றன. காரணம், அன்பு என்ற வார்த்தை மறைந்துவிட்டது. நமது வாழ்விலும் இந்த அன்பு முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறதா என சிந்தித்து பார்ப்போம்.